திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். தனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்தில் எப்படி மனிதன் கையேந்தி பிரார்த்திக்கிறானோ, இறைவனிடத்திலே அருளை எதிர்பார்க்கிறானோ, தன்னுடைய பிரார்த்தனை விரைவாக நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறானோ, அல்லாஹ்விடத்தில் தன் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு தான் கேட்ட நன்மைகள், நல்லது, அருட்கொடைகள் எல்லாம் விரைவாக தனக்கு வந்து கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறானோ, அதுபோலவே தனக்கான தீங்கையும் மனிதன் பிரார்த்திக்கின்றான். அது தீங்கு என்றே அறியாமல், தனக்கு எதிராக நாம் பிரார்த்திக்கின்றோம் என்பதையே உணராமல் மனிதன் சில வேளை தனக்கு எதிராகவே பிரார்த்தனை செய்கிறான் என்று இறைவன் சொல்லிவிட்டு மனிதனுடைய இயற்கை தன்மையை பற்றியும் இந்த இடத்துல பேசுகிறான். மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான். இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், மனிதனுடைய அவசர குணம் என்பது சில வேளை அவனுக்கு எதிராகவே வந்து முடிந்து விடும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு மைய கருவாக இருக்கிறது. ஒரு உணர்ச்சி வசப்படுகிற பொழுது, அதிகப்படியான கோபம் மனிதனுக்கு ஏற்படுகிற பொழுது, நிராசை எண்ணம் ஏற்படுகிற பொழுது, அவன் தன்னிலை மறந்தவனாக, தன்னை பற்றி யோசிக்காதவனாக, எதை பேசுகிறோம் என்பதை அறியாதவனாக, என்ன பிரார்த்திக்கிறோம் என்பதை அறியாதவனாக தனக்கு எதிராகவே பிரார்த்திக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாங்க, லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு எதிராகவே நீங்கள் துஆ செய்யாதீர்கள், உங்களுடைய குடும்பத்தாருக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள். வலா ததுஉ அலா மாலிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்துக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள். உங்களுக்கு எதிராக துஆ செய்யாதீங்க, உங்களுடைய குடும்பத்தாருக்கு எதிராக நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள், உங்களுடைய பொருளாதாரத்துக்கு எதிராக நீங்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள். மனிதன் அறிந்து இப்படி செய்வானான்னு கேட்டா அறிந்து இப்படி செய்ய மாட்டான். தனக்கு எதிரான பிரார்த்தனையை தெரிந்து கொண்டே மனிதன் செய்ய மாட்டான். தன்னுடைய குடும்பத்தாருக்கு எதிரான பிரார்த்தனையை தெரிந்து கொண்டே செய்ய மாட்டான். செல்வம் செல்வம் என்று தேடி ஓடக்கூடிய மனிதன் தெரிந்து கொண்டே அந்த செல்வம் பறிபோக வேண்டும் என்று செல்வத்திற்கு எதிரான பிரார்த்தனையை செய்ய மாட்டான். ஒரு அறியாமையில், அதே சமயம் உணர்ச்சி வசப்பட்டவனாக, ஒரு கோபத்தின் பொழுது, நிராசை எண்ணம் வருகிற பொழுது இந்த இது போன்ற பிரார்த்தனைகளை மனிதன் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். ஆனா நீங்க அப்படி செய்யாதீங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா அப்படி நீங்க செய்யாதீங்க. ஏன்னா ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் அல்லாஹ் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு விடுவான். அந்த நேரமும் நீங்கள் இது போன்று கேட்கக்கூடிய நேரமும் ஒரே நேரமாக அமைந்து விட்டால் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு எதிராக அமைந்து விடக்கூடும். அதனால அப்படி கேட்காதீங்கிறாங்க. இன்னொரு அறிவிப்பு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுகிற நேரம் என்று ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் இப்படியான பிரார்த்தனைகளை உங்களுக்கு எதிராக, உங்கள் குடும்பத்தாருக்கு எதிராக, உங்கள் பொருளாதாரத்திற்கு எதிராக கேட்டுவிட்டால் அந்த ஆமீனும் இந்த பிரார்த்தனையும் ஒரு சேர அமைந்து விட்டால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும், நமக்கே அது பாதகமாக அமைந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப நாம இந்த இடத்துல சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதன் உணர்ச்சி வசப்படுகின்ற பொழுது எப்படியெல்லாம் பேசுறான். சில நேரங்கள்ல நாமே நம்முடைய குடும்பத்தில நிராசை எண்ணம் கொண்டு அல்லது ஏதோ ஒரு வகையில ஒரு நிராசை எண்ணம் வரும் பொழுது நமக்கு எதுவுமே வரமாட்டேங்குது, அதாவது மரணத்தையோ அல்லது ஒரு நோய் நொடி வந்து மரணிப்பதையோ அப்படி சர்வ சாதாரணமாக சொல்லிவிட்டு போகிற மனிதர்களை பார்க்கலாம். ஏதாவது ஒரு முகத்தை பார்த்திருப்பார், இவர் குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், இந்த பிரச்சனையை பார்த்த உடனே நமக்கு ஒரு கேடு வரமாட்டேங்குது, நமக்கு ஒரு நமக்கு ஒரு மரணம் வரமாட்டேங்குது என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களை சில நேரங்கள்ல பார்க்கலாம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு எதிராக பேசக்கூடியவர்களை பார்க்கலாம். நீ உருப்படவே மாட்ட, நீ வந்து நாசமா தான் போவ என்று பிள்ளைகளுக்கு எதிரான இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியதை பார்க்கலாம். இதுவெல்லாம் நாம அவர்களுக்கு எதிராக பிரார்த்திப்பதற்கு நிகரான. நாம சும்மா விளையாட்டுக்கு நான் நினைச்சு செய்வேனா அப்படித்தான் எல்லா பெற்றோரும் சொல்லுவோம். நான் வந்து என் புள்ள நாசமா போகணும்னு நானே நினைப்பேனா, எல்லா பெற்றோரும் அதான் சொல்லுவோம். என் புள்ள உருப்படாம போகணும்னு நானே நினைப்பேனா, எல்லா பெற்றோரும் அதான் சொல்லுவோம். ஆனா மனிதன் அந்த இயற்கை தன்மையில அவசரக்காரனாக தன்னையும் அறியாமல் தான் செய்வான். ஆனா அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுகிற நேரமோ அல்லது மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுகிற நேரமோ இதோடு சேர்ந்து விட்டால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு அமைகிறது. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டா நமக்கு எதிராகவே பாதகமாகவே அது அமைந்து விடும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி நமக்கு எதிராக, நம்முடைய குடும்பத்தாருக்கு எதிராக, நம்முடைய பொருளாதாரத்திற்கு எதிராக நாமே பிரார்த்தனை செய்து அதற்கு கேடை இறைவனிடத்திலே கேட்கக்கூடிய வகையில வார்த்தைகளை எந்த நேரத்திலையும் பயன்படுத்தக்கூடாது. கோபத்துல பல நேரங்கள் இது போன்ற வார்த்தைகளை நாம பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்கும். அந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. கோபத்தை வென்று விழுங்குபவர்கள் தான் இறையச்சவாதிகள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அப்படித்தான் நம்முடைய நிலை இருக்கணுமே தவிர அந்த உணர்ச்சி வசப்பட்டு அவசரக்காரனாக என்ன பிரார்த்திக்கிறோம் என்பதை தெரியாமலேயே நமக்கு எதிரான பிரார்த்தனையை நாம் செய்துவிடக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் அதிலிருந்து நம்மை காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.